Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த முதலாம் மாதம் வருடத்தில் கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்து இந்த மார்ச் மாதம் முதலாம் தேதியிலே நாம் யாவரையும் அவர் நேசிக்கிறபடியால் இந்த மாதத்தையும் நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலம். தர்மையான சங்கீத பகுதி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த வசனத்தின்படி உங்கள் யாவரோடும் குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் ஊழியக்காரர்களோடும் தேசத்தில் இருக்கிற அநேகரோடும் அவர் உயர்ந்த அடைக்கலமானவராயிருக்கிறார். யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவனாயிருக்கிறார். இந்த மாதமும் வேண்டிய சகல சுக பலத்தையும் கொடுத்து நன்மைகளை கொடுத்து கிருபைகளினாலே நம்முடைய தேவைகளை சந்தித்து கர்த்தருக்கு பிரியமாய் நம்மை நடத்துவாராக. உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மகா இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் குடும்பத்தையும் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீராக. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை மென்மேலும் இந்த மாதத்திலையும் மேன்மைப்படுத்தி நடத்துவீராக. அனைத்து தேவைகளை சந்தித்து தடைகளை நீக்கி குறைகளை நீக்கி பலவீனங்களை நீக்கி கண்ணீர் கவலை தவிப்புகளை நீக்கி சமாதான சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.